Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு mini drama தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோலையே இந்த ட்ராமாவே முடிஞ்சிடும்னா பார்த்துக்கோங்களேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. இதில் இருக்கிற ஹீரோ ஹீரோயின் எல்லாருமே நம்மளுக்கு ரொம்பவே பிடிச்சவங்க தான். சரி வாங்க, வெயிட் பண்ணாமல் ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் நம்மளோட ஹீரோவை தான் காட்டுறாங்க. அவர் வந்து கொள்ளை கும்பலுக்கெல்லாம் தலைவராக வந்து இருக்காரு. அவர் வந்து எப்படிலாம் கொள்ளையடிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பக்காவாக பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துட்டு இருக்காரு. அப்போ அங்கேருந்து ஒரு பொண்ணு வந்து என்ட்ரி ஆறா. அவ தான் நம்மளோட ஹீரோயின் பாணி. அவளை பார்த்தோன்னே எல்லாரும் யார் அவ அப்படின்னு பார்க்குறாங்க. அதோட அவள் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு நானும் உங்களோட குரூப்பில் ஜாயின் ஆகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறா. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கும் வந்து பார்த்தவுடன் காதல் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயினை பார்த்தோன்னே ரொம்பவே பிடிச்சிருது. ஸோ அதோட வந்து பாணி கூட வந்து நிறையவே வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பவே பிடிச்சி போயிடுது. இதுக்கு நடுவில் அந்த பேங்கை வந்து கொள்ளையடிக்கிறதுக்கான பெரிய ஒரு திட்டம் போட்டு அதுக்கு வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. முகமுடியெல்லாம் போட்டுட்டு இந்த மணி ஹீஸ்ட் பார்த்துருப்போம்ல, அதே மாதிரி திடீர்னு வந்து பேங்குள்ளாக்க போய் அப்படியே வந்து கொள்ளையடிக்க போகிறாங்க. இதுக்கு நடுவில் நம்மளோட வீராபாணி அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஏகப்பட்ட ரொமான்ஸ் நடந்திருக்கும். அவ்வளோ லவ் பண்ணிட்டு ரொம்ப சின்சியராக லவ் பண்ணிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இது ஒரு பக்கம் இருக்க பேங்கு கொள்ளையடிக்கிற நாளும் வந்துடுது. அங்கே எல்லாரும் போய் கொள்ளையடிக்க போகிறாங்க. எல்லாரும் மாஸ்க் போட்டு இருக்கும்போது மாஸ்க் போட்ட ஒரு ஆள், அதாவது அவங்களோட ஆள்லேயே ஒரு ஆள் வந்து நம்மளோட வீரா நெத்திலேயே கண்ணை தூக்கி வைக்கிறாங்க. இவனுக்கு பயங்கர ஷாக்கு. என்னடா அது, நம்மளோட குரூப்ல யாரு அந்த திருட்டு போன அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஷாக்காக பார்க்குறான். கடைசியில தான் தெரியுது அது நம்மளோட பாணி தான். அவனை பார்த்தோன்னே அப்படியே அவன் ஷாக்காவான்னு பார்த்தா ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கான். அவன் வந்து அவளோட ஐடி கார்டை காட்டுறான். அதாவது அவள் வந்து போலீஸாக தான் இருப்பா. இவனுங்களை வந்து இவனுங்க வழியாகவே போய் இவங்களெல்லாம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க குரூப்பில் சேர்ந்துருப்பா. அவங்க கூட வந்து ஒன்றா இருக்கிற மாதிரி நடிச்சிருப்பா. அப்புறம் நம்ம ஹீரோவையும் லவ் பண்ணுற மாதிரியும் ஆக்டிங் பண்ணியிருப்பா. கடைசியில் கையும் களவுமா நம்மளோட ஹீரோ அவங்க குரூப்லாம் பிடிக்கிற மாதிரி வந்து நின்றுப்பா. அவன் டக்குன்னு அவரோட ஐடி கார்டை எடுத்து காட்டுறான். அதாவது உன்னை எனக்கு முன்னாடியே தெரியும், அப்படி இருந்து தான் உன்னை நான் லவ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஹீரோ கெத்தா நின்றுட்டு ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோடையே நிற்கிறான். கொஞ்சம் கூட நம்ம ஆள் பயப்படலையே. அப்படியே அந்த கன்னை தூக்கி அவனோட தலையிலேயே வச்சு எங்க சுடு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி கெத்தா நிற்கிறான். நம்மளோட ஹீரோயினுக்கு அப்படியே படப்படன்னு இருக்கு, ஒரு மாதிரி ஆகுது. அவள் என்னதான் நடிச்சிருந்தாலும் அவனை வந்து உண்மையாக காதலிச்சிருப்பா போல. அதுக்கப்புறம் பார்த்தா அங்கே இருக்கிற குரூப்ல உள்ளவங்க எல்லாருமே மாட்டிக்கிறாங்க. அப்போ வந்து ஓகே நம்ம ஹீரோவும் மாட்டிக்கிட்டான் போல அப்படின்னு நம்மளும் வந்து சோகமாக இருக்கும்போது தான் ஒரு ட்விஸ்ட்டு. நம்மளோட வீராவும் பாணியும் அந்த போலீஸ்காரங்க எல்லாரையும் ஏமாத்திட்டு காதல் தான் முக்கியங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பைக்கில் ஹாப்பியாக போயிட்டு இருப்பாங்க. ஆனால் அங்கே ஒரு லாரி மோதி நம்மளோட ஹீரோ ஸ்பாட் அவுட் ஆயிடுவான். நம்மளோட ஹீரோயினுக்கு மெமரி லாஸ் ஆகிடும். இங்கே அப்படியே ஒரு 2-3 வருஷம் கழிச்சு காட்டுறாங்க. நம்மளோட ஹீரோயின் பாணி வந்து வேற ஒரு ஆளு கூட இருக்கா. அவனோட பேரு சாகில். யார் அவன் புதுசா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கும் இருக்கு.
பாணி வந்து அவன்கிட்ட போய் நார்மலாக பேச ட்ரை பண்ணும்போது டக்குன்னு அவன் கழுத்தை பிடிச்சிடுறான். இவளுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்படியே கத்துறா, தயவு செஞ்சு விட்டுருங்கிற மாதிரி சைகையாலேயே சொல்கிறா. அதுக்கப்புறம் அவன் விடுறான். அதை விட இவன் அடிக்கடி வந்து சைக்கோ மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். திடீர்னு கத்தி எடுக்கிறான், திடீர்னு துப்பாக்கி எடுக்கிறான், திடீர்னு கழுத்தை பிடிக்கிறான். என்னடா அது மர்மமாகவே இருக்கே அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது தான் தெரிய வருது நம்மளோட ஹீரோயினுக்கு தான் பழசெல்லாம் மறந்துருக்குமே. அதுக்கப்புறம் அவன் நார்மலாக அவளோட லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஏன் இந்த சாகிலுங்கிற பையன் வந்து நம்மளோட பாணிக்கு வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருப்பான். அதோட இவளும் ரொம்ப யோசிக்கிறா. அதோட அவனையும் ரொம்ப பிடிச்சதுனால ஓகேன்னு சொல்லி கல்யாணமும் பண்ணிக்கிறா. அதுக்கப்புறம் சாகிலோட பழைய விஷயம் வந்து ஒன்று நடந்திருக்கும். அவனோட மொத்த குடும்பத்தையுமே ஒரு ரவுடி கும்பல் வந்து துப்பாக்கியால் சுட்டு கொலை பண்ணியிருப்பாங்க. அதனால மனதளவில் அவன் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருப்பான். அதனால தான் அடிக்கடி அவனுக்கு ஒரு கனவு வந்துட்டே இருக்கும். அதனாலேயே என்னமோ நம்மளோட ஹீரோயின் கிட்ட இந்த மாதிரி சைக்கோத்தனமாக பிஹேவ் பண்ணுவான். டக்குன்னு கோவப்பட்டு கத்தி எடுப்பான், துப்பாக்கி எடுப்பான், கழுத்தை நெரிப்பான். இதெல்லாம் பொறுத்துட்டு தான் நம்மளோட ஹீரோயின் அவன் கூட வாழ்ந்துட்டு இருப்பா. என்னதான் இருந்தாலும் அவன் வந்து நம்மளோட புருஷன், அவனை நம்ம தான் கேர் பண்ணுங்கிறதுல ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருப்பா. அவனுக்காக வந்து தொழுவா, ப்ரேயர் பண்ணுவா, எல்லாமே பண்ணி அவனை பாசமாக பார்த்துட்டு இருப்பா. எப்படியாவது அவன் மாறிட மாட்டானா அப்படிங்கிற மாதிரி. இப்போதான் நம்மளோட சாகிலும் வந்து நம்மளோட பாணி கூட கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுவான். அந்த சமயத்தில் ஒரு பெரிய ஒரு விஷயம் நடக்குது. நம்மளோட சாகிலை வந்து யாருன்னே தெரியாத ஒருத்தவன் அப்படியே வந்து ஷூட் பண்ண போகிறான். அந்த நேரத்தில் நம்ம பாணி வந்து அவளோட காதல் எவ்வளோ புனிதமானதுங்கிறத காட்டுறா. ஆமாம், அந்த இடத்துல நம்மளோட சாகிலுக்கு பதிலாக அவ போய் நிற்கிறா. அவளோட நெஞ்சில் அந்த தோட்டா பாஞ்சு அப்படியே ஸ்பாட் அவுட் ஆகிற மாதிரி அப்படியே துடிச்சு விழுந்துட்டு இருக்கா. அந்த உயிருக்கு போராடுற நிலைமையில நம்மளோட பாணி கிடக்கும்போது தான் நம்மளோட சாகிலுக்கே அவளோட லவ் வந்து அவ்வளோ புரிய வருது. சே, நம்மளோட பொண்டாட்டி நமக்காக எவ்வளோ பண்ணியிருக்கா, அவளை நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது, அவளை காப்பாற்றணும், அவ கூட நம்ம நல்லா வாழணுங்கிற மாதிரி என்னெல்லாம் வருது. அவன் ரொம்பவே முயற்சி பண்ணுறான். ஆனால் அவனையும் வந்து அப்படியே அடித்து கொண்டு போட்டுடுறானுங்க. அதோட இந்த சேட் எண்டிங்கோட முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் நம்மளோட ஹீரோயினை காட்டுறாங்க. என்னடா அது மறுபடியும் மறுபடியுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கும் போது தான் தெரியுது இது வந்து மறுஜென்மம். ஆமாங்க, நம்மளோட பாணியோட மறுஜென்மம். இந்த ஜென்மத்தில் அவளோட பேர் வந்து ஷாலினி. அவ சின்ன வயசுலேயே சூப்பராக படித்து ஒரு பெரிய ஆஃபீஸையே வந்து தனியாளாக நடத்துகிற அளவுக்கு பெரிய ஆளாக இருப்பாள். அவளோட ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒருத்தராக வந்து தீரஜ் வந்து வேலை பார்க்குறான். அவளை வந்து பார்த்தவொடனே நம்மளோட தீரஜுக்கு ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சது. சைட் அடிக்க ஆரம்பிக்கிறான். என்னதான் இருந்தாலும் பாஸ் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்து அவன்கிட்ட பேசுகிறான், பழகுறான். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் உங்களை லவ் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொப்போஸ் பண்ணிடுறான். இவளுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது. நீ என்ன சொல்கிற, நான் வந்து இந்த மாதிரி லவ்லாம் பண்ண மாட்டேன், நான் உன்னோட பாஸ், உனக்கு பயமே இல்லையா, நான் வெளியே விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு அவ சொல்ல, நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, உங்கள் மேலே எனக்கு அளவு கடந்த காதல் இருக்குது, நீங்கள் என்னை லவ் பண்ணுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, இவளுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா அது இவன் இப்படி பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு அதை விட நம்ம ஹீரோ சும்மா இல்லாமல் அவகிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு வழியாக நம்மளோட ஹீரோயினையும் மயக்கிடுறான். அதை விட என்ன, இவங்க 2 பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக லவ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க.
இவங்களோட காதல் கல்யாணம் வரைக்கும் முடியுது. அப்போ வந்து அவங்களுக்கு அழகான ஒரு குழந்தையும் பிறக்குது. இந்த ஜென்மத்திலேயாவது நம்மளோட ஹீரோயின் சந்தோஷமா இருக்காளே அப்படிங்கிறத நினைக்கும் போது சந்தோஷமா தான் இருக்கு. போன ஜென்மத்தில் அவளுக்கு 2 பேர் இருந்துமே 2 பேருமே இறந்து போயிருப்பாங்க. கடைசியில் அவளும் இறந்து போயிருப்பா. இப்போ மறு ஜென்மத்தில் ஷாலினிங்கிற பேரில் தீரஜ் கூட ஒரு ஹாப்பியான லைஃப்பை வாழ்ந்துட்டு அழகான குழந்தை கூடயும் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுதான் இந்த ட்ராமாவோட எண்டிங். ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு mini drama தான். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி mini drama நிறைய வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் ரெட் ஹார்ட் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான mini ட்ராமாஸ் நம்ம போடுவோம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். Bye friend.